வாரத்துக்கு ஒரு வாட்டி மாவு அரைச்சி வைப்பேன். ஒரே மாவில் ஃபஸ்ட் நாள் இட்லி, ரெண்டாவது மூணாவது நாள் தோசை, லாஸ்ட் நாள் வந்து வெங்காயம் மிளகாய் தாளித்து கொட்டி பணியாரம் ரெடி பண்ணுவேன். என்ன மாதிரிலாம் யார் யாருன்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் பச்சை மிளகாயோட கேரட்டும் சாப்பரில் நல்லா போட்டு ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிட்டு மாவில் சேர்த்துக்கிட்டேன். எங்கள் அம்மா வந்து மாவில் பெரிய வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை பச்சையாக கட் பண்ணி போட்டு மஞ்சத்தூள் போட்டு தோசையாக சுடுவாங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு எங்கள் அம்மா ஸ்டைலில் ஒரு பச்சையாக சின்ன வெங்காய சட்னி. இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கண்டிப்பாக இருபது சின்ன வெங்காயம் போடணும், அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு தக்காளி, காரத்துக்கு தேவையான வரமிளகாய், கொஞ்சம் புளி உப்பு போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு எப்பயும் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்க சட்னியும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, ஜஸ்ட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. இது இந்த மாதிரி புளிச்ச மாவில் செய்கிற தோசை பணியாரத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட நியூ ரெசிபி சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள்.